சொல்லுங்க.
சார், முத்தூட் ஃபைனான்ஸ்லேருந்து பேசுறேன் சார். உங்க அக்கௌண்ட் வந்து ஒரு 50,000 ரூபாய் கிரெடிட் பண்ணிடுறேன் சார். சரி, வந்துட்டான்னு மட்டும் செக் பண்ணிட்டு மட்டும் சொல்லுங்க சார்.
50,000 ரூபாயா? இந்த பாருங்க, அப்படியே செக் பண்ணிட்டு அடிக்கிறேன், பேசுறேன். 110 ரூபா தாங்க கிடக்கு.
மச்சான், மச்சான், நான் தான் மச்சான் யுவராஜ் பேசுறேன். 100 ரூபா இருந்தா என் நம்பருக்கு மட்டும் அனுப்பிச்சிரு மச்சான். பெட்ரோல் இல்லாம பெட்ரோல் மச்சான். ப்ளீஸ் மச்சான், ப்ளீஸ் மச்சான்.
உங்க வீட்ல காலையில யார் ஃபர்ஸ்ட் எந்திரிப்பா?
தம்பி தான்.
தம்பியா? ஆமா, உங்க வீட்ல நீ ஒரே பையன்னு சொன்ன?
பெண் ஒன்று புதுமை, கண்ணாடி பதுமை, கையாளத் தெரிந்தால். காதல் கிரிக்கெட்டில் சட்டம் இல்லை, ஒரு சாஸ்திரம் இல்லை, ரன்ஸ் எடுப்பது.
அவன் காசே தர மாட்டானா உனக்கு?
தாண்டா சொல். என்ன கண்ணு பொறுமையா வச்சிருக்க? அண்ணே, நீங்களா? நல்லா இருக்கீங்களாண்ணே?
இருக்கேன்ப்பா.
நீங்க எங்க இங்கிட்டு?
இந்த வீட்டை கறி வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதான் போறேன்.
நான் வேணா வாங்கிட்டு வரேன், கொடுங்க.
இல்ல, பரவாயில்ல, நானே வாங்கிக்கிறேன்ப்பா.
இல்ல, இல்ல, கொடுங்கண்ணே. நான் சரி, சரக்கு போட்டு போயிடுவோம்.
அதெல்லாம் ரெடியா இருப்பேன், எப்பன்னு சொல்லுங்க. யார் இருந்தாலும் நானும் பாத்துறேன், எங்க பார்த்தாலும் மரியாதை கொடுத்துருக்கு.
இவர் தெரியலையா? இவர் பெரிய இடத்துல வேலை பார்க்குறாரா?
ஐயா, கரெக்ட் கையாலா?
இதெல்லாம் இல்லடா.
மினிஸ்டர் பினாமி.
இல்ல, இல்ல, அதெல்லாம் இல்ல. இவர் தெரியலையா?
யாரு?
இவர் தான்டா பிளாக்ல சரக்கு ஊத்துறவரு. எனக்கெல்லாம் காசு இல்லாதப்ப அப்பப்ப இவர் சும்மா கொடுப்பாரு தெரியுமா?
அட குடியார நாய்களா, சரக்கடிக்கா இவ்வளவு மரியாதை அந்த நாய்க்கு?
தாள்னு அவனுக்கு கூட பெரிய அண்ணா, நான் இந்த ஊர் தானே.
ஹலோ மீனா.
ஏய், நானே உனக்கு கூப்பிடலான்னு இருந்தேன்டா.
அப்ப கூப்பிடு மீனா.
ஏய், எதுக்கு இப்ப காலை கட் பண்ண?
ஏய், நீ தான் கூப்பிடணும்னு இருந்தேன்னு சொன்ன, அதனால தான் கட் பண்ணேன். கூப்பிட்டோன்னு.
அதுக்குன்னு கூப்பிட்டதுக்கு அப்புறம் கட் பண்ணுவியா?
கூப்பிடாததுக்கு முன்னாடி கட் பண்ண முடியாதுல்ல.
சரி, எதுக்கு கூப்பிட? சரி, நானே உனக்கு கூப்பிடலான்னு இருந்தேன்டா.
அப்ப கூப்பிடு மீனா.